ஒரு நிமிட ஜெபம். இன்றைக்கான வேத பகுதி ரோமர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழைத்த அழைப்பும் மாறாதவைகளே. ரோமர் பதினொன்று இருபத்தி ஒன்பது. ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் பரலோக தேவனே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அருமை இரட்சகர் இயேசுவே, உம்மை நன்றியோடு கூட போற்றுகிறோம். எங்களை இவ்வளவாய் நடத்தி கொண்டு வருகிற பரிசுத்த ஆவியானவரே, நாங்கள் உம்மை போற்றி புகழுகிறோம். ஆண்டவரே, நாளில் நீர் கொடுத்த உம்முடைய வேத வசனத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு கூட நீர் இடைபடுகிறதற்காய் நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். தேவரீர், உம்முடைய கிருபையின் வரங்கள் எங்களோடு கூட இருக்கிறதற்காக, எங்களை ஒவ்வொரு நாளும் உம்மை வெளிப்படுத்தி காண்பிக்கும்படி, உம்மை இந்த உலகத்திற்கு காண்பிக்கும்படி நடத்துகிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபையின் வரங்களினாலே நீர் யார் என்கிறதை இந்த உலகத்திற்கு காண்பிக்கத்தக்கதா எங்களை தகுதிப்படுத்துகிறதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் அழைத்த அழைப்பு மாறாதவைகளாய் இருக்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அழைத்தவர் நீர் என்கிறதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளிகளும் நாங்கள் ஆண்டவர் இந்த உலகத்திற்கு காண்பிக்கும்படி நீர் எங்களை வைத்திருக்கிறதற்காய்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை நம்பி கொடுத்திருக்கிற அந்த பொறுப்புகளை நாங்கள் செய்யும்படியாய் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற எல்லா விதமான உம்முடைய கிருபைகளுக்காக இரக்கங்களுக்காய் நன்றியோடு கூட நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, அப்பா, அந்த நாளிலே ஆண்டவரே உம்முடைய கிருபையும் நீர் கொடுத்த வரங்களும் ஆண்டவரே நீர் எங்கள் மீது வைத்திருக்கிற அந்த அழைப்பையும் ஆண்டவரே நாங்கள் நினைவில் கொள்ளத்தக்கதாக, என்றும் அதிலே நாங்கள் நடக்கத்தக்கதாக கர்த்தர் எங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு ஆவியானவருடைய துணை கொண்டு நடத்துகிறதற்காக, அதற்காய் ஆயத்தப்படுத்துகிறதற்காக, அதன் வழியிலே நடக்க எங்களை தகுதிப்படுத்துகிறதற்காக உம்மை நன்றியோடு கூட நாங்கள் போற்றுகிறோம், புகழுகிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலே கர்த்தாவே, ஒரு வேளை எங்களுடைய அழைப்பை நாங்கள் மறந்து போயிருந்தாலும், அழைப்பிலே நாங்கள் சோர்ந்து போயிருந்தாலும், அழைத்ததற்கான காரணத்தை அறிய முடியாமல் திகைத்து கொண்டிருந்தாலும், கர்த்தருடைய ஆவியானவர் எங்களிடத்தில் பிரத்யட்சமாய் ஆண்டவரே நீர் பேசும்படி, மறுபடியும் அதை உறுதிப்படுத்தும்படி, அதில் நாங்கள் நிலைத்திருக்கும்படி, கர்த்தாவே நீர் விரும்பினதை, நீர் திட்டமிட்டதை, நீர் முன்குறித்திருக்கிறதை நாங்கள் செய்யும்படி எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே பலப்படுத்துவீராக, நிரப்புவீராக. ஆண்டவரே எங்களை நடத்துவீராக. கர்த்தாவே, அது உம்மால கூடும் ஆண்டவரே, அது உம்மிடத்திலே உண்டு ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபைகள் எங்களை ஆட்கொள்ளும்படி, எங்களை உயிர்ப்பிக்கும்படி, எங்களை பலனுள்ளதாய் மாற்றும்படி உம் கரங்களில் விட்டு கொடுக்கிறோம். மறுபடியும் கூட ஒரு விசையில ஆண்டவரே தகப்பனே, எங்களுடைய வரங்களை புதுப்பித்து தாருங்க. கிருபையாய் எங்களுக்கு கொடுத்திருக்கும் வரங்களை புதுப்பித்து தாருங்க. ஒருவேளை நாங்கள் பெற்றுக்கொண்ட வரங்களை மறந்திருப்போமானால் இந்த நாளிலே இந்த இரவிலே அப்பா எங்களோடு கூட நீர் பேசும்படி அதை நாங்கள் மறுபடியும் ஆண்டவரே புதுப்பித்துக் கொண்டு அதிலே நிலைத்திருக்க நீர் ஆண்டவரே அழைத்த அழைப்பை ஆண்டவரே நிறைவேற்றத்தக்கதாக கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே ஆயத்தப்படுத்தும்படி, தகுதிப்படுத்தும்படி, நடத்தும்படியும் கரங்களை விட்டு கொடுக்கிறோம். கர்த்தர் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், வழி நடத்தும் ஆண்டவரே. துதியும் கனமும் மகிமையும் நாங்கள் உமக்கொருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.